ஓகே, வாழ்க வளமுடன். இப்போ பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், அதாவது நரம்பு சுருள் நோய்ங்க. சரிங்களா? இதை பற்றி நம்ம முன்னாடி வீடியோ பார்த்துருக்கோம், இருந்தாலும் இன்னொரு டைமுங்க. இது மெயினாக வர்ற ரீசன் பார்த்தீங்கன்னா அதிகமாக நின்றுட்டு இருந்தாலோ இல்லைன்னா ஒரே இடத்துல அதிகமாக உட்காந்துட்டு ரொம்ப வருஷம் வேலை செய்யும் போது இந்த மாதிரி வெரிகோஸ் வெயின் ஃபார்ம் ஆகுதுங்க. சரிங்களா? இது ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நரம்பெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்கள் ஆக பார்த்தீங்கன்னா நரம்பு சுருண்டு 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 கட்டியாட்டி ஃபார்ம் ஆயிடுது. அதே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொப்பளமாக ஃபார்ம் ஆகி நீர் வடிய ஆரம்பிக்கும். நீர் வடிய ஆரம்பிச்சுன்னா என்ன புண்ணாயிருங்க. புண்ணு அவசியம் ஆறாது. நாட்கள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா புண்ணு பெருசாகி வெரிகோஸ் வெயின் அல்சர் ஃபார்ம் ஆயிருங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குதிகாலேருந்து கால் ஃபுல்லாக கட்டக்கரைன்னு ஆயிருங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அருமையான ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு டைம் வந்து நம்பி வந்து பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
நம்ம பேருங்கய்யா?
என் பேர் சுகுமாருங்க.
எங்கேருந்து வரீங்க?
நான் கணபதி, கோயம்புத்தூர் தான்.
என்ன ப்ராப்ளங்க?
காலில் வந்து வெரிகோஸ் நரம்பு சுற்றுன்னு சொல்லிட்டு அது நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு 20-25 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
சரி சரிங்க.
நின்றுட்டே ஒர்க் பண்ணுறங்காட்டி இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சுங்க.
சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் மாதிரி செல்லில் பார்த்துட்டு தான் இங்கே வந்தேங்க.
சரிங்க.
வந்ததுக்கப்புறம் பரவாயில்லைங்க. இப்போ 6 மாதம் ஆச்சுங்க. இப்போ பரவாயில்ல, ஒரு பாதி கிளியர் ஆன மாதிரி நான் பரவாயில்லைங்க.
சரிங்க.
இன்னும் கம்மி பண்ணால் கிளியர் ஆகும்னு நம்பிக்கை இருக்குங்க சார்.
சரி சரிங்க. வெரிகோஸ் புண்ணெல்லாம் இருந்துச்சுங்களா?
புண்ணு இருந்துச்சுங்க சார். புண்ணெல்லாம் ஆறிடுச்சுங்க. அந்த தழும்பு மட்டும் கருப்பாக இருக்குங்க. அதுவுமே கொஞ்சம் மாறிட்டு வருதுங்க. அப்படியே கலர் மாறிட்டு வருது.
சரி சரிங்க சரிங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
Thanks.
வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
என் பேர் பாலச்சந்தருங்க.
எங்கேருந்து வரீங்க?
காளப்பட்டி, கோயம்புத்தூருங்க.
சரி, என்ன ப்ராப்ளங்க?
வெரிகோஸ் வெயின் இருந்துச்சுங்க. ஒரு 10 வருஷமாகவே இருந்துச்சுங்க.
சரிங்க.
நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நிறையா ட்ரீட்மெண்ட் பார்த்தேங்க.
சரிங்க.
அப்புறம் அது எனக்கு வந்து பெயின் ரிலீஃப் ஆன மாதிரி தெரியல.
சரிங்க.
அப்புறம் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சில டாக்டர் சொன்னாங்க.
சரி சரிங்க.
அப்புறம் எனக்கு அது விருப்பம் இல்லாமல் வந்துட்டேங்க. அப்புறம் இது எஃபியில் பார்த்து, ஃபேஸ்புக்கில் பார்த்து நான் வீடியோ பார்த்தேங்க.
சரிங்க.
பார்த்துட்டு தான் இங்கே ட்ரை பண்ணலான்னு வந்தேன். ஒரு 7 சிட்டிங் வந்திருக்குங்க. இப்போ எனக்கு பெட்டராக தெரியுது. ஆல்மோஸ்ட் க்யூர் ஆயிடுச்சுங்க.
ஓகே, அதாவது வெரிகோஸ் பெயினுக்காக வந்தீங்க.
வெரிகோஸ் வெயினுக்காகங்க.
சரி சரிங்க. இப்போ நல்லா இருக்குங்களா?
இப்போ நல்லா இருக்குங்க.
சரி, ஓகே ஓகே. வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்கள் பேருங்க?
என் பேர் சண்முக சுந்தரம் சார்.
எங்கேருந்து வரீங்க?
நான் திருநெல்வேலி மாவட்டம் சார். நான்
சரிங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நம்ம டெக்கரேஷன் வேலை தான் சார் வேலை பார்க்குறேன்
சரி சரி சரிங்க. அப்போ இப்போ என்ன ப்ராப்ளத்துக்காக வந்தீங்க?
சார். எனக்கு இந்த வெரிகோஸ் வெயின் மாதிரி பிளட்டு லாக்காக இருந்தது. ஒரு நாள்பட்ட புண்ணாகவே இருந்தது எனக்கு.
சரி சரிங்க.
அது இருந்தது ஒரு நாள்பட்ட புண்ணாக இருந்தது.
சரிங்க.
ஒரு 3 வருஷமாக அந்த புண் பட்டு இருந்தது எனக்கு. நான் திருநெல்வேலியில் பார்க்காத நபர் கிடையாது, பார்க்காத டாக்டர் கிடையாது.
சரிங்க.
ரொம்ப சிரமப்பட்டேன், கஷ்டப்பட்டேன்.
சரிங்க.
வேலையும் பார்க்கணும், இந்த இதையும் செய்ய புண்ணையும் பார்க்கணும். நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் தேடி அலைஞ்சி கொஞ்சம் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டேன்.
சரிங்க.
அதனால அப்படி இருக்கும்போது தான் நம்ம வந்து நம்ம சித்தா வைத்தியசாலை கோயம்புத்தூர் ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் சார் நான் கேள்விப்பட்டு தான் வந்தேன். நான் உங்களை பார்க்க வந்தேன் நான்.
சரி சரிங்க. எத்தனை டைம் வந்திருக்கீங்க?
இது செகண்ட் டைம் சார் வந்து நான்.
ஒரு டைமில் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்துச்சுங்களா?
ஒரு டைம்ல எனக்கு ரிசல்ட் கிடச்சிது. எனக்கு ரொம்ப பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல சார்.
சரிங்க, ஓகே, நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே. ஐயா வணக்கங்க.
வணக்கம் சார்.
உங்க பேருங்க?
என் பேர் விஜய் சார்.
எங்கிருந்து வரீங்க?
அவினாசிலிருந்து வரேன் சார்.
என்ன ப்ராப்ளங்க?
வெரிகோஸ் வெயின், காலில் வலி ரொம்ப அதிகமாக இருந்தது.
ஓகே, எத்தனை டைம் வந்தீங்க?
1.5 மாதம் வரேன் சார். 5 டைம்ஸ், 5 நேரம் வந்திருக்கேன் சார்.
சரி, இப்போ எப்படி இருக்குங்க?
பரவாயில்ல சார், இப்போ வலி பரவாயில்ல சார்.
இப்போ நல்லா ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், நல்லா இருக்கு.
சரிங்க, ஓகே, நன்றிங்க.
Thank you sir.
வணக்கம்மா.
வணக்கம்.
உங்க பேருங்க?
பிரியா.
எங்கிருந்து வரீங்க?
ஊட்டியிலேருந்து வரேன்.
என்ன ப்ராப்ளம்மா?
Varicose problem.
எத்தனை வருஷமா இருந்துச்சுங்க?
எனக்கு ஒரு 6 வருஷமாக இருக்குங்க.
இப்போ எப்படி இருக்குமா?
இப்போ இங்கே 3 வாரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ பரவாயில்ல, வலியெல்லாம் இல்லை, நல்லாவே இருக்குது.
ஓகேம்மா. ஓகே ஓகேம்மா.
நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு.
ஓகே. நம்ம கிளினிக் எப்படிம்மா தெரியும் உங்களுக்கு?
வாட்ஸ்அப்பில் பார்த்தேங்க.
சரி சரி, இப்போ நல்லா ஆயிடுச்சுங்களா?
நல்லா இருக்குங்க.
ஓகேம்மா, நன்றிம்மா.
சரிங்க, நன்றி.